வணக்கம் சார், நான் திரைப்பட நடிகர் தர்ஷன் பேசுகிறேங்க. நான் சமீபம் அந்த சித்தா படத்தை வந்து வில்லனா பண்ணியிருந்தேன், பிச்சைக்காரன்ல வந்து காமெடியாக பண்ணியிருந்தேன், குலு குலு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்கேன். நிறைய படங்கள். நான் ஐயாவோட இது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ இதுவாக வந்து நான் வந்து கேள்விப்பட்டு வீடியோவில் தாங்க பார்த்தேன். ஃபர்ஸ்ட்ல ஒரு யூடியூப் சேனல்ஸில் பார்த்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு அவரோட இது. இப்போ கேட்க கேட்க அவரோட பாடல்கள், அவரோட சொற்கள், அவரோட மொழிகள்லாம் வந்து அந்த உச்- எனக்கு பயங்கர இம்ப்ரெஸ் ஆச்சு. ஸோ அந்த பாட்டை சொன்னோன்னா, அதனால ஆன்மீகம் என்னவென்று யாருக்கும் தெரியலே, காரணம் ஆண்டவன் யாருன்னு புரியலே, அல்லாவும் ஈஸ்வரன் ஒண்ணுதான் விளங்கல, ஆன்மாதான் கடவுளுன்னா சொல்லவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சித்தான்ற படம் கம்மிட் ஆகுறேன். இது பழனியில தான் ஷூட்டிங் ஃபுல்லா. எனக்கு நினைச்சு கூட பார்க்கல, இங்கே கொண்டு வந்துட்டாரு ஐயா. வந்து கனகம்பட்டி சித்தர் இங்கே என்னை கொண்டு வந்து, நான் அந்த ஷூட்டிங் போகும்போது சென்னையிலேருந்து தான் வருவேன். சென்னையில் வீடு, இங்கே வந்து இங்கே இறங்கிடுவேன். பஸ் வந்து இறங்கிட்டு அப்படியே இங்கே வந்துடுவேன் ஸ்ட்ரைட்டாக. மார்னிங் எர்லி மார்னிங் வந்து வந்து ஐயா இங்கே குளிச்சுட்டு தரிசிச்சுட்டு தான் ஃபர்ஸ்ட்டு அவரோட ஆசீர்வாதம் பெற்று தான் ஷூட்டிங்கே போவேன். ஸோ இங்கே ஷூட்டிங் இருக்கும் போதெல்லாம் நான் வந்துடுவேன் இங்கே. ரொம்ப எனக்கு வந்து நிறைய நன்மைகள் நடந்திருக்குங்க. நோய் நொடிகள் நீங்க இருக்கு, பல வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இந்த படம் சித்தா படம் உங்களுக்கே தெரியும், மிக சிறந்த வெற்றி படமா அமைஞ்சது. அந்த ஆண்டின் மிக சிறந்த படம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் மிக சிறந்த படமா வந்தது. எனக்கு ஒரு மிக சிறந்த வில்லன் கதாபாத்திர அவார்டு நிறைய கிடைச்சது. ஒரு பத்து பன்னெண்டு அவார்டு வந்து பெஸ்ட் வில்லன் அவார்டு கிடைச்சது. ஸோ எல்லாமே கனகன்பட்டி சித்தர், என்னோட பழனி சாமிகள், மூட்டை சாமிகள் சொல்லுவாங்க, அவரோட அருளால் தான், பிளெஸிங் தான் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாரும் வாங்க, உண்மையிலே சொல்றேன், பயபக்தியா மனதார உண்மையா இருங்க. ஐயாவுக்கு விசுவாசமா எல்லாருக்கும் நன்மையே நடக்கும். ஆஹ் எல்லாம் வல்ல இறைவன் சரி. பழனியப்பல் சுவாமிகளுக்கும் மூட்டை சாமி மனமார்ந்த எனது வாழ்த்துக்களும். என் அவரோட ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம் எனக்கு வேணும், என் குடும்பத்துக்கு வேணும். மனமார்ந்த நன்றி சார், thank you.
மேலும் மேலும் இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நீங்க வளரணும்னு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா சார், நிறைய வாய்ப்புகள் வருது சார். நல்ல பேர் கிடைச்சது சார்.
ரொம்ப சந்தோஷம்.
தமிழ் சினிமால மிக சிறந்த ஒரு பேர் கிடைச்சிருக்கு சார்.
நீங்க பெரிய அளவுக்கு வரணும் சார்.
இந்த படம். சரி, நன்றி நன்றி சார், நன்றி சார். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். எல்லாம் ஐயாவோட அருள் தான் எனக்கு. Thank you thank you thank you thank you sir.